வாசற்படியில் ஏன் உட்காரக்கூடாது? தலைவாசல் கதவில் குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். ஒரு வீட்டின் தலைவாசலில் அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வது போல குலதெய்வம் குடியிருப்பதாக சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தமில்லாமல் திறக்கவும் மூடவும் கூறுவார்கள். அடிக்கடி எண்ணெய் விட்டு சுலபமாக மூடும்படி வைத்திருப்பார்கள். வீட்டின் தலைவாசலில் இருபுறங்களிலும் விளக்கு ஏற்றி வைப்பது பண்டைய கால வழக்கமாக நம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டிற்குள் நுழையும் முன் குடும்ப தேவைகளை வணங்கி செல்வதற்கு உயரம் குறைவாக முந்தைய காலங்களில் கதவுகள் வடிவமைக்கப்பட்டன. கோயில்களில் வாசல் படியை மிதிக்காமல் தாண்டி எப்படி உள்ளே செல்கிறோமோ அதே போல்தான் வீட்டு வாசல் படிகளை தாண்டி உள்ளே செல்ல வேண்டும். நம் வீட்டின் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமமிட்டு வழிபடுவதும் இந்த தேவதைகளுக்கு தான். அத்தகைய தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை மிதித்துக் கொண்டு உள்ளே செல்லக்கூடாது. அதுபோல ஒருபோதும் வாசல் படியில் அமரக்கூடாது. வீட்டின் தலைவாசலில் தலை வைத்து படுக்கக்கூடாது. தரித்திரம் ஏற்படுத்தும் என்பார்கள். அங்கு நின்று தும்முவது, தலைவாறுவது போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம்தான் உண்டாகும் என்பது பெரியவர்கள் வாக்கு.